ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். புகழ்மிக்க பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் களத்தில் எண்பதுகளுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மிக பெரும் ஒரு தேவையாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் டிஎம்கேன்றதுக்கு பக்கத்தில் PMK அப்படின்னு சொல்லிட்டு இடம் பிடிக்கிறதுக்காக எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ பெரும் ஒரு கட்சியாக பின்னாளில் உருவெடுக்கும் அப்படின்றது தான் அன்னைக்கு அந்த கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த, வெளியிலிருந்து உதவிகரமாக இருந்த பழனி பாபா போன்றவர்களுடைய ஒரு கருத்து. நான் பழனி பாபா அவர்களோடு சேர்ந்து பயணித்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சி மேடைகளில் பல முறையில் நான் இருந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக பயணம் பண்ணியிருக்கிறேன் அவங்களோட. பேராசிரியர் தீரன் அவர்கள் எல்லாம் அந்த காலகட்டம் எப்படி இருந்ததுனாக்கா திமுகவுக்கு மாற்றே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான். சாதி சாயம்லாம் அவ்வளோவா இருக்காது அப்போ. ஆனால் பின்னணியில் வந்து வன்னியர் சங்கம் தான் இருக்குது, இருந்தாலும் கூட அதை பேஸில் தான் அந்த கட்சி வந்திருக்குதுன்னு சொன்னால் கூட இந்த சாதி சாயம் இல்லாமல் உழைக்கும் மக்கள் எல்லாருக்குமான ஒரு கட்சியாக இருந்தது. அப்படி ஒரு பரவலான ஒரு முற்போக்கு திட்டங்களோட, இன்னும் சொல்லப்போனால் பல முற்போக்குவாதிகள் உள்ளே இருந்துக்கிட்டு அந்த ஒரு கருத்துருவாக்கத்தை மையம் வச்சு அந்த கட்சியை கட்டமைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. மிக நேர்த்தியாக வந்துக்கிட்டு இருந்தது கட்சி. பிறகு தெரியும் உங்களுக்கு, சட்டமன்றத்தில் இங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பதவி வரைக்கும் அந்த கட்சி வந்து இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சமீப காலமாக அந்த கட்சிக்கு யார் கண்ணுப்பட்டதோ தெரியல, அது அப்பா மகனுக்குள்ளாகவே மிக பெரும் ஒரு பிளவை நோக்கி இருக்குது. நான் கூட தொடக்க காலத்தில் வந்து இது வந்து வேற இந்த ஊடக கவனத்தை ஈர்ப்பதற்காக இப்படியெல்லாம் சேர்க்கிறார்களோ, சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பாமக மேலே கவனம் இருக்கணுன்றதுக்காக செய்கிறாங்களோ அப்படின்றது கூட தான் பார்த்தேன். ஆனால் மருத்துவர்கள் அவர் மருத்துவர் ramadoss ஐயா அவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சு, சில அந்த உள்ள கிடங்கு அந்த கோபம், அதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்லும் விதத்தை பார்க்கும்போது இது வேற ஏதோ நோக்கி நகருதுன்றதை பற்றி இருக்குது. இப்போ கட்சி வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமான ரொம்ப நீண்ட நெடிய காலம் அவரோடு பயணித்தவர்கள் எல்லோரும் ஒரு பெரிய மன உளைச்சலிலையும் மன தவிப்பிலையும் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அது வந்து வளர்த்த பிள்ளை என்பதை போலத்தான் Anbumani கட்சியை போல தான் அவரும் Anbumani ramadoss அவர்களும் பிள்ளை பக்கம் நிற்பதா தந்தை பக்கம் நிற்பதா என்ற ஒரு பெரிய ஊசலாட்டம் மன இதில் கூட இருக்கிறாங்க. சேலம் அருளெல்லாம் அவர் அந்த மாணவர் காலகட்டத்தில் இருக்கிறப்பதுலேருந்தே பழகியிருக்கிறார். இப்போ சமீப காலமாக பேசிக்கிறது இல்லை. அப்போல்லாம் அவர் களப்பணிலாம் அவ்வளோ வேகமாக இருக்கும். கட்சின்னா அப்படி ஒரு விசுவாசம், கட்சின்னா அப்படி ஒரு உயிர், அவருக்கு எல்லாமே உயிர் மூச்சுன்னு கே சொல்ல போனீங்கன்னா அது வந்து டாக்டர் ramadoss அப்படின்னு தான் மூச்சையே வருன்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடு எல்லாமே இருக்கும். அவர் முழுக்க வன்னியர் அந்த அடிப்படையில் தான் வேலை செய்வராக இருந்தாலும் கூட இதுதான் கட்சி, எனக்கு கட்சியை விட மேலானது எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, அவர் ஐயா ramadoss அப்படின்றதான் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு எங்கே நிற்கிறது?
தைலாபுரத்தில் நிற்கிறதா இல்லை பனையூருக்கு வந்து நிற்கிறதா அப்படின்றது பெரிய ஊசலாட்டம். திடீர்னு எப்படி அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, காடு மேடு கழனின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிழக்கு மேற்காக தமிழை முழுக்க ஓடி ஓடி ஒரு பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி நிற்கிற அந்த மக்களுக்குன்னு ஒரு குரலை கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் தலைமையாக இருந்த ஆளுமையை விட்டு விட்டு டக்குன்னு எப்படி மகன் கிட்ட போகிறது அப்படின்ற ஒரு பெரிய ஊசலாட்டம். அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் வந்து சொல்கிறாரு, கட்சியில் இருக்கிறதா என்ன தெரியல, நான் ராஜினாமா கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவராக இருந்தவர் நீண்ட நெடிய காலம் மதிப்புக்குரிய gk mani அவர்கள் வந்து எப்படி இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும் வந்து உங்களுக்கு முழுக்க. ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து அவர் திமுக சார்பு நிலை அப்படின்னு சொல்றாரு. அவராலையும் சில குழப்பங்கள் என்றெல்லாம் சொல்ல வராங்க. வெளியில பேச்சு அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. கட்சிக்குள்ளாரவே அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் தான் யோசித்து முடிவெடுக்கணுமே ஒழிய சொல்லக்கூடியவர்கள் மேலே வெறுப்பையோ கருத்தையோ வைக்கக்கூடிய அளவுக்கு இல்லை அதில். ஆனால் அதுக்கு நேர்மாறாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்னொரு முகம் வந்து gk mani. அந்த அளவுக்கு அவரும் கட்சியில் நீண்ட நெடிய காலம் தொடங்கினதுலேருந்து இந்த நிமிடம் வரைக்கும் முழுக்க முழுக்க அவருக்கு இருப்பிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தைலபுரம் தான், மருத்துவரையே தான், அவர் முகவரி எல்லாமே அதே தான். அவங்களுக்கு ஒரு நல்ல நட்பில் நெருக்கத்தில் இருந்தார். திடீர்னு அவரும் பேசிக்கிறதுல வந்து ஒரு முரண்பாடு வந்தது. ரெண்டு மூணு பேர் கூட அப்போ பேசிக்கிறத தொடர்ச்சியாக கட் பண்ணாங்க. எதுக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எனக்கு ஒரு முரண்பாடு வருது, அது தவறான புரிதல். இந்த நேரத்தை அதை நான் வெளிப்படையாக சொல்லிடுறேங்களே. ஒரு கட்டுரை வந்து பரவாயில்ல, மத்திய அமைச்சர் Anbumani ramadoss அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தபோது ஒரு ஐம்பத்தி ஏழு கோடி சுனாமி நிவாரண நிதியாக வந்ததில் ஒரு ஸ்கேண்டல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச ஆவணங்கள் அடிப்படையில் குமுத ரிப்போர்ட்டர் பத்திரிகையில் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தோம். அது பேசியிருக்கலாம், என்ன செய்திருக்கலாம். அதுக்காக ஒரு வாரம் முழுக்க பெரும் அமுலி துமுலி தமிழ்நாடு முழுக்க குமுதம் வாகனம் எடுத்துகிட்டு போகிற அந்த வாகனத்தை கொளுத்துறது, பத்திரிகையை கொளுத்துறது, குமுதத்தின் முன்னாடி வந்து டெய்லி மறியல் பண்ணுறது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் முழுக்க மற்ற நாளேடுகளும் செய்திகளும் கூட இதை மையம் வச்சே தான் இருந்துட்டு இருந்தது. அது நான் தொடர்ச்சியாக சில விடயங்கள் போட்டிருந்தேன். என்னென்னா, நான் பாட்டாளி மக்கள் கட்சி கூட சின்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய வேல்முருகன் மாதிரி அருள் மாதிரி இந்த மாதிரியான டீம் எல்லாம் இருந்தபோது நான் உள்ளே இருந்துகிட்டு இருந்தப்ப எல்லோரும் நண்பர்களாக பழகுறப்ப பின்னாடி ஒரு காலகட்டத்தில் முரண்பாடு வருது எனக்கு. இந்த மாதிரி நிறைய கசப்பு அனுபவங்களை அதெல்லாம் விட்டு வெளியேற போகிறோன்னு சில பேச்சுவாக்கில் நம்மக்கிட்ட சொல்லுவாங்கல்ல, அதை நான் செய்தியாக உருவாக்கி வெளியில் வரும். வந்த உடனே அடுத்த ஒரு ரெண்டு நாளில் சொன்ன நபர்கள் வந்து அந்த கட்சியை நோக்கி நகர்ந்துருவாங்க. சேலம் சிவகாமி, அது பிற்பாடு வந்தவாசியில் இருந்த முருகவேல் ராஜன், அப்புறம் எம்பியாக இருந்த துறை, இப்படி பல பேரை பற்றி கட்டுரை போட்டிருந்தோடனே நான் ஏதோ ஒரு மோட்டிவேஷனில் வேறு ஏதோ வேணும்னு நான் பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க நினச்சிட்டாங்க அந்த தரப்பில். அதனுடைய கோபம் வந்து ஒரு பெரிய போராட்டமாக வெடிக்குது. எனக்கு எதிராக கோஷம் போட்டு பத்திரிகைகள்லாம் எரிச்சு இப்படிலாம் பண்ணாங்க. அப்போ துக்ளக் சோ அவர்கள் சும்மா இருக்காமல் அவர் டெல்லிக்கு ஆள் அனுப்பி ஒரு மூணு பக்கம்ன்றது கட்டுரை பெருசாக நான் போட்டது ரெண்டு பக்கம், ஒரு மூன்றரை நாலு பக்கம் போட்டு இதெல்லாம் டெல்லியில் விசாரித்து அவங்க நம்பகமான தகவலாக இருக்குது, செய்தி போட்டது உண்மை தான், அது உங்களுக்கு மறுப்பு சொல்கிறது நீங்கள் அப்படியானா இல்லை நாங்கள் வந்து யோக்கி நீங்கள் நிரூபிக்கிறீங்கன்னா அது டெஃபர்மேஷன் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு போகணும் மொழியே பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரிலாம் செய்துட்டு இருக்கக்கூடாதுன்னு ஒரு இது போட, அப்புறம் இந்த மாதிரி எழுதிட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கேட்டு கேஸ் போடுறாங்க. அந்த கசப்பான நேரத்தில் தான் என்கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் வந்து பேசாமல் பகையினாங்க. அதில் ஒருத்தர் தான் மதிப்புக்குரிய gk mani அவர்கள். அதுக்கு முந்தின காலகட்டம் வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். பிறகு பேசிக்கிறதுல தொடர்பெல்லாம் அப்படியே விட்டாச்சு. வேல்முருகனும் அப்படி தான், இன்னும் சில பேரும் அப்படி தான் அப்படியே விட்டாச்சு. அதோட அந்த நட்பெல்லாம் விட்டுட்டோம். கொஞ்ச காலம் கழித்து உண்மை ஏதோ அவருக்கு தெரிஞ்சது மருத்துவர் ஐயாவுக்கு. அப்புறம் அவர் வந்து தகவல் சொல்லி அனுப்புகிறாரு. அன்னைக்கு வந்து செய்தி தொடர்பாளர் இருந்தால் ஒரு பொது பத்திரிகையாளர் அவர். அவர் மூலமாக தகவல் வந்து போனேன். பிரச்சனை இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்குன்னா எந்த அளவுக்கு காரஞ்சாரமாக இருந்ததுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்லிடுறேன். புகழ்பெற்ற பத்திரிகையாளர் விகடன்ல ஆந்தையார்னு எழுதுவார். அவர்லாம் எனக்கு ரொம்ப சீனியர். அவர் வந்து குமுதத்தில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. சேர்ந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ மீனாட்சி பவனில் ஒரு ஒரு நிகழ்ச்சி பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாங்க. வழக்கமாக அதை ஃபாலோ பண்ணுறதால பாட்டாளி மக்கள் கட்சி அதை நான் ஃபாலோ பண்ணுறதால நீங்கள் தான் போகணும் அப்படின்றப்ப நீ போவாதையா, எடிட்டர் இளங்கோவனர் சொல்கிறாரு, உங்களுக்கு அவங்களுக்கு இப்போ ராசி இல்லாமல் இருக்குது, ஏன்னா பிரச்சனை வந்தாலும் வரும் சொல்லிட்டு ஆந்தையார் இருக்கிறாரு, ஆந்தையார் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்தை குமாரை அனுப்புகிறாங்க. அவர் உட்காந்துட்டு முன் வரிசையில் உட்காந்துட்டு ஒரு கேள்வியை வந்து கேட்குறாரு. அதில் ஒரு கான்ட்ரவர்ஸாக கேள்வி ஆன உடனே டக்குன்னு நீ என்ன பத்திரிக்கணும்னு குமுத ரிப்போர்ட்டர்னு தான் சொன்ன உடனே அவர் அது ekalaivan தான் நினச்சிட்டு உடனே கர்றன்னு காரி துப்புறாரு. இது இந்த ஓரத்தில் இந்த ஜெயா டிவி வந்து எடுத்து விஷுவலாக்கி ஒரு வாரம் முழுக்காதான் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் இது ப்ரெஸ் கிளப்பை தனியாகவே ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு எனக்காக சொன்னதெல்லாம் நடந்தது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டு சந்திக்கணும் அப்படின்றாரு. அப்புறம் நான் நேராக தைலாபுரத்துக்கு போகிறேன். நான் இந்த மாதிரி இருந்தவங்க கட்சி கூடல இருந்துட்டு இருந்தால் தீரன் அவர்களை கேட்டு பாருங்க, இல்லை பழனி பாபா இருந்தாருன்னா கேளுங்க. எல்லாமே நண்பர்களாக பழகுனதை வச்சு தான் போட்டேன்னு வழி எனக்கு உங்கள் மேலே தனிப்பட்ட மோட்டிவ் இல்லை, நான் வேறு ஏதாவது கட்சிக்கு பேக்ரவுண்ட் வந்து வேலை செய்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு தான் நட்பாக அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பிறகு என்ன வேணும்னு கேட்டார். ஒன்றும் வேணாங்க ஐயா, உங்கள் பேட்டி ஒன்று கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் குமுதத்துக்குன்னு பேட்டியோடு வந்து தான் போட்டேன். அப்படி இருந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு வந்து நட்பாக இருந்த பலரும் வந்து பிரிஞ்சாங்க. gk mani அவர்கள்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மருத்துவர்னு உயிர் அவங்களுக்கு. இப்படி இருந்த பலரும் இன்னைக்கு வந்து பெரும் மன உளைச்சலுக்காக ஆளாகி இருக்கிறாங்க. மருத்துவர் ஐயாவுக்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள் அப்படின்றவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த பக்கம் நிற்கிறதா அந்த பக்கம் நிற்கிறதா, இவ்வளவு பெரும் குழப்பத்துக்கு காரணம் யார் இப்பொழுது கொஞ்சம் வெளியில வந்திருக்குது. யார் அது அப்படின்னா அன்பழகன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் Anbumani ramadoss அவர்களே மனம் வெதும்பி போயிடணும்.
நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான். யாரு? அன்பழகன். ஆனா கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும். பதினஞ்சு வருஷமா கட்சியிலே இல்ல, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல. திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புல வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு மாவட்ட செயலாளர் அஞ்சு ரூபான்னு அஞ்சு லட்ச ரூபாய் வித்தாரு. அப்புறம் மூணு லட்ச ரூபாய் வந்துருச்சு, ரெண்டு லட்சம், இனி ஒரு லட்சம். வாங்குறது ஆள் இல்லை.
ஒரு லட்சம் இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியையும் இந்த சாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம்.
தந்தை மகனுக்குள்ளாக இருக்கக்கூடிய விடயங்கள் இது வந்து எப்படி பூதாகரமாக பகையாகி நிற்கி இப்படி வந்து நிற்கிது. அவர் தான் பின்னாடி இருந்துட்டு மருத்துவர் பெரிய மருத்துவரிடம் வந்து நிறைய விஷயங்களை தவறு தவறாக சொல்லி ஜி கே மணியெல்லாம் அதில் இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இதனால தான் இவ்வளோ பிரச்சனை பிளந்து நிற்கி இந்த அளவுக்கு உச்சத்தில் வந்து நிற்கிது. திமுக பக்கம் ஒரு பக்கம் கொண்டுட்டு போகிறது ஒரு முயற்சி, அதுக்கு உள்ளடி வேலை செய்யக்கூடிய ஒரு முயற்சி, யாருக்கு பின்னாடி இருந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ட்டு பெரும் குழப்பத்துக்கு மத்தியில் அன்பழகன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் வந்துட்டு அன்பழகன் தலைமை நிலைய செயலாளராக மருத்துவர் ramadoss அவர்களால் நியமிக்கப்படுகிறார். பிறகு என்ன நடக்குது அப்படின்றது தான் இப்போ சொல்லக்கூடிய விடயங்கள். ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கிறதுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு தான் நியமிச்சார். அஞ்சு லட்சம், நாலு லட்சம், மூணு லட்சம் எப்படின்னு சொல்லிட்டு யாரு மருத்துவர் Anbumani ramadoss அவர்களை குற்றச்சாட்டு சொல்கிறார். அவர் தான் எப்பொழுதும் தைலாபுரத்தில் உட்காந்துட்டு அப்பாவுக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு பின்னாடி இருந்துக்கிட்டு அது மாதிரி பெரிய மருத்துவருக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு இல்லாதது பொல்லாதமாக சொல்லி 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 நிறைய முரண்பாடு வளர்வதற்கும் கோஷ்டிகள் பிரிவதற்கும் அணி பிரிவதற்கும் காரணமானது இதுதான். நான் இப்போவும் எனக்கு ஒரு நம்பிக்கை, இது உடையாது, இது வந்து ஒரு அப்பா மகனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிக்கல், இது வந்து முடிஞ்சிடும். எல்லோரும் வந்துட்டு இந்த PMK மருத்துவர் அப்படின்றதுல தான் உயிராக இருக்கிறாங்க. நீங்கள் அது சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, என்ன ஒன்று பெரியவருக்கு வந்து இருக்குது, இதுக்கு மேலே எல்லாம் ஒரு தலைமை பொறுப்பை பார்த்துக்கிட்டு கட்சி களப்பணியை வந்து சின்னவர் பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் அவர் கூட இணைஞ்சு வேலை செய்யணும்னு இளையவர்கள் வந்து நிற்க அணி திரண்டு இந்த பக்கம் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா நிர்வாகிகளும் வந்துட்டாங்க. இப்போ அடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் இல்லை ஒரு தலைமை யார் இருக்காங்க, மருத்துவர் ஐயா இருக்கிறார், அப்படி இருந்துகிட்டு இருக்கும். எல்லாருக்குமே வந்து குலதெய்வம் மருத்துவர் ramadoss தான் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. குலதெய்வமும் அவர் தான், கட்சியினுடைய தலைமையும் அவர் தான், என்னைக்கா இருந்தாலும் கட்சி தலைமையும் அவர் தான் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறப்ப அது அவர் இருந்துக்கிட்டு சின்னவரை செயல்பட விடலாமேன்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வந்து அந்த பின்னணியில தான் எல்லாம் அணித்திறந்து நிற்கிறாங்க. இதை பகையாக மாற்றுவது யார் அப்படின்னு ஒரு கேள்வி அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்ததுல இன்னைக்கு Anbumani ramadoss அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வன்னியர் சங்கம் என்ற பொறுப்புல இருந்து படிப்படியாக வந்துட்டு மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, மாநில தேர்தல் குழு பொறுப்பு இப்படின்னு பல பதவிகளில் இருந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தலைமை நிலைய செயலாளர் மருத்துவர் ramadoss அவர்களுக்கு எல்லாமுமாக இருந்து செய்யக்கூடியவர். அவர் தான் எல்லா மாவட்டத்தையும் கன்சோல் பண்ணக்கூடியவர். இப்படிலாம் இருந்துகிட்டு இருக்கிறப்ப தான் இந்த பிளவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறது அப்படின்லாம் சொல்ல வராங்க. இதில் ஏன் Anbumani இவர் gk mani மேலே ஏன் தலைவர் அவர் சொன்ன உடனே வந்து தலைவர் பதவியை வந்து விட்டு கொடுத்துட்டு போனவராச்சு, அவர் மேலே என்ன காழ்ப்புணர்ச்சி, அவர் ஏன் இழுத்து விடுறாங்க, அவர் திமுகவுக்கு சார்பாக சில உள்ளடி வேலைகள்லாம் செய்கிறாங்கன்றப்ப அவர் மனம் உண்மையிலே வெதும்பிட்டார். அவர் அவர் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்பில்லை. இருக்கிறாருன்னா இருக்கிறார் கட்சி ramadoss, அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே முகவரி அதுதான். அவர் பேர்ல ஏன் அப்படி ஒரு பழி வருது, ஏன் அப்படி பழியா, அல்லது அது ஒரு வேளை அப்படி வந்து திமுகவுக்கு சார்பாக அவர் இருந்துகிட்டு இருக்கிறாரா அப்படின்னு பார்க்குறப்ப சில செயல்பாடுகள் அந்த மாதிரி காட்டுது. திடீர்னு வந்து பார்த்தாக்கா கலைஞர் பேரில் பல்கலைக்கழகம் வைக்கணும் அப்படின்னு இவருக்கு என்ன வேண்டுதல் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன வேண்டுதல் இருக்குது? அதை விட மக்கள் பிரச்சனை எவ்வளோ இருக்குது, வன்னியர் மக்கள் பிரச்சனைக்கான கோரிக்கை உள்ள வைங்கனாக்கா கலைஞருக்கு பல்கலைக்கழகம் வேணும்னு ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள தீர்மானத்தை கொண்டு வருது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அது gk mani அவர்களாக செய்தாரா, கட்சி தலைமையினுடைய முடிவுப்படி செய்தாரா, கட்சி தலைமை திமுக சார்பாக நகரப்போகிறார், அப்படி பல கேள்விகளை அன்னைக்கு எழுப்பி விட்டுச்சு. நாமளும் கூட அதை பேசியிருந்தோம். இப்போ சிக்கல் என்னன்னா, இறுதியாக ஒரு விஷயத்துக்கு வரேன் நான். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக gk mani முன்னாள் தலைவராக அவர் இருந்தவர் பாமக, அவர் இப்போ சமீபத்தில் சொல்லியிருந்தார், ஒன்று நான் எல்லாவற்றையும் அப்படியே விட்டு விட்டு கண்காணாத யாருமே தெரியாத ஒரு இடத்துக்கு நான் ஓடி போயிடணும், இல்லைன்னா நான் தற்கொலை ப- இல்லைன்னா நான் வந்து இல்லாமல் போயிடணும், என்னுடைய மன இறுக்கம் இப்படி தான் இருக்கு, நான் ஐயா கிட்டே சொல்லிட்டு அதை வந்து வாபஸ் வாங்க இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது நிலை உண்மை அதுதான், மனநிலை அவருக்கு அப்படி தான் இருக்குது. எல்லாமும் இந்த கட்சியினுடைய நீரோட்டத்தில் gk mani இல்லாமல் இல்லை. இப்போ இன்னைக்கு இந்த பக்கமாக அந்த பக்கமாக நான் முடிவு எடுக்கிறப்ப அது ஒருத்தருக்கு கசப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு இனிப்பாக இருக்கும். இது இருக்கு, நான் ஆளாகணுமான்ற ஒரு நெருக்கடியாக அவருக்குள்ளே இருக்குது, அதுவும் புரியாமல் இல்லை. ஆனால் சில செயல்பாடுகள் அவர் மேலே அந்த இளைஞர்களுக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தது. இதெல்லாம் வெறுப்பு வெறுப்பில் வச்சு தான் நான் எங்கேயாவது போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அந்த gk mani சமீபத்தில் வந்து துரைமுருகன் அவர்களை பார்த்து ஒரு கோரிக்கை வைத்ததாக சொல்ல வர்றேன். இந்த பிரச்சனையை எப்படியாவது நீங்கள் தலையிட்டு அப்பா மகன் பஞ்சாயத்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தீங்கன்னாக்கா இந்த லட்சம் லட்சம் இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களுக்கும் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சதாக இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணுங்களா அப்படின்ற ஒரு கோரிக்கையாக போய் அணுகியதாக தகவல். அதுக்கு துரைமுருகன் சொன்ன வார்த்தை தான் ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, ஒன்றும் இல்லை, இது அப்பா மகன் பிரச்சனை தீர்க்க முடியாது, அது அவங்களுக்குள்ளே போய் ஏதோ ஒரு வழியில் முடியட்டும், நாம் வேற வேற வேலையை பார்ப்போம், உனக்கு அங்கே இருக்க சரியில்லைன்னா நீ வந்து Dmk க்கு வந்துட்டு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு கூட இருந்த gk mani யும் வந்துட்டு ஆமோதிச்சு பெரிய அளவில் உங்களை கொண்டா அங்கே எடுத்துகிட்டு வந்துடுறோம், நீங்கள் இந்த மேற்கு பகுதி அந்த பெல்ட்டினுடைய வன்னியர் ஓட்டு எல்லாமே நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வேலை செய்வீங்க, நீங்களாம் களம் களப்பணி உங்களை பற்றி தெரியும் செய்யலாம், அதனால் நீங்கள் இந்த பிரச்சனைக்குள்ளே இருந்துட்டு மனசை சங்கடப்படுத்திட்டு நீங்கள் பேசாமல் திமுக வந்துருங்க அப்படின்ற ஒரு முடிவை வைத்திருப்பதாகவும் gk mani அவர்களை ஆலோசிச்சுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கொக்கியை போட்டு அனுப்பிச்சிட்டாங்க முதுகில், அது எப்போ வேணாலும் இழுத்துக்கலாம் அப்படின்ற நிலைமை. அது பிக்கும்போது கொஞ்சம் சதையும் வலியுமாக தான் இருக்கும், ரத்தமும் சதையும் வலியுமாக இருக்கும். அது எப்படி அங்கேருந்து வருவார் விலகுவார்னு தெரியல. இத்தனை காலமும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரத்த ஓட்டத்தில் ஊறி போய் ஓடிக்கிட்டு இருந்த gk mani அவர்கள் திடீரென்று திமுகவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவினுடைய வேட்பாளராக நிற்கிறதுக்கு எப்படி உடன்படுவார் அப்படின்னா, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா, இதை விட உயிராக இருந்தவங்களாம் கலந்த காலத்தில் பிரிஞ்சு வெளியில் வந்திருக்காங்க. எப்படி வைகோ கருணாநிதியுடைய ஒரு தளபதியாக இருந்த ஒரு வைகோ எப்படி துரோகியாக மாறி வெளியில் தூக்கி வீசப்பட்ட வரலாறுலாம் தமிழ்நாட்டில் நடக்குது. கட்சியினுடைய வளர்ச்சியே எம்ஜிஆர் தான்றப்ப அந்த எம்ஜிஆர் தூக்கி வெளியில் வீசின வரலாறுலாம் வரலாற்று த தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த வகையில் ஒன்றும் மாறுறது புதுசு இல்லை அப்படின்னு gk mani நினைக்கலாம். என்ன முடிவுன்றதை சொல்ல போறாருன்னு தெரியல. அதே இன்னொரு அதிர்ச்சி விஷயம் என்னன்னா, சேலம் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அருள் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் மாணவர் பருவத்திலேருந்து நண்பராக நான் அவரெல்லாம் பழகி இருக்கிறோம். அவரும் வந்து அழுதாரு, வந்துட்டு நான் இருக்கிறதா என்னன்னு தெரியல, நான் ராஜினாமா பண்ணிடலாம் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அவருக்கும் திமுக தரப்பிலிருந்து ஒரு தகவல் அனுப்பப்பட்டிருக்குது, பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்குது. நீங்கள் திமுகவுக்கு வந்துருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே சேலம் சட்டமன்ற தொகுதி உங்களுக்காக ஒப்படைக்கப்படும் திமுகவிலிருந்து. ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அரசியல்னா நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கணும், அது அங்கே பண்ணா என்ன இங்கே பண்ணா என்ன, அந்த சமூக மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய போகிற, உங்கள் சமூக மக்களுக்கு நீங்கள் திமுகவில் வந்து செய்யுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இப்போ செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதா என்னன்னு தெரியாது. இவ்வளவுக்கு பிறகு திரும்ப வந்துட்டு சின்னவர் கை வாங்குச்சுன்னா உனக்கு சீட்டு கொடுப்பாரா என்னன்னு தெரியாது. நீங்கள் வந்து அப்பா காலத்து ஆள், அப்பாவுக்காக நிற்கக்கூடிய ஆள், அதனால இந்த சங்கடத்தில் வந்து உனக்கு கிடைக்குமே கிடைக்காத, கிடைக்காம போயிட்டு மன சங்கடப்படுறதோட நீங்கள் எப்போவே திமுகவுக்கு வந்துருங்களா அப்படின்னு அவர்கிட்டயும் பேசி வச்சுக்கிறதா தகவல். அவர் ஒன்றும் முடிவு சொல்லலைன்றதும் சொல்ல வர்றாங்க. என்ன இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில் அதிருப்தியாக இருக்கக்கூடிய சில முக்கிய தலைவர்களை அப்படியே தூக்கி நேராக திமுகவில் வந்து வச்சுக்கிட்டோம்னாக்கா, சமீபத்தில் வந்து கிட்டத்தட்ட பல தொகுதிகள் வந்துட்டு ரொம்ப குறைந்த வித்தியாசத்தில் வெற்றி தோல்வின்னு போயிட்டு இருந்தது திமுகவுக்கு. பல தொகுதிகள் இன்னைக்கு இழந்திருக்கிறதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த அரிதான சில வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இழந்தாங்க. அதை சரி கட்டுவதற்காக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலரை மொத்தமாக சிலரை வந்து பேசி இந்த பக்கம் வாங்கிட்டோம்னா சரியா இருக்குமா அப்படின்ற ஒரு யோசனையில திமுக இருக்குது. திமுக எப்பவுமே அப்படிதான் செய்யும். அது ஒட்டுமொத்தமாக இப்போ வந்து சரியில்லை, ஒரு கட்டத்தில் thirumavalavan வந்து சரியான ஒரு பாதையை நோக்கி நகர்கிறார்கள் அப்படின்னு சொன்னப்ப அங்கேருந்து கொஞ்சம் பேரை பிரித்து என் பக்கத்தில் இருக்காங்க பாருன்னு காட்டிக்கிட்டு அவங்க மூலமாக செலவு பண்ணி பெரிய அளவில் பிரபகண்டா பண்ணி அவர் இந்த முகத்தை வந்து பெரிய ஆளுமையாக காட்டி ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் வாக்குகளை வாங்கிடணும். இந்த மாதிரி நிறைய வேலைகளை திமுக செய்திருக்கிறார், கருணாநிதி செய்திருக்கிறார். கடந்த காலங்களில் பல வரலாறு இருக்கிறது. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி பலரும் இதுக்கு முன்னாடி பதம் பார்த்த கட்சி தான். அதை தாண்டி தான் அவர் வந்து இத்தனை இந்த உயரத்துக்கு கொண்டு வச்சிருக்கிறார் ramadoss அவர்கள். பிரிந்து போனவர்கள் வந்து சின்னவரோட நிற்கிற எல்லாருமே சொல்லக்கூடியது தெய்வம் அவர் தான் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியில எல்லாரையும் எடுத்து வெளியில கொண்டு வந்து திமுகவுக்குள்ள வைக்கிறதுன்றது சரியா அப்படின்ற ஒரு போக்கு இருக்கிறது. இதெல்லாம் கிடைச்சிருக்கிற தகவல் என்ன ஆகும்னு தெரியல. சின்னவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார், அன்பழகன் ஒருத்தர் கூட இன்னொரு ஆசிரியர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவ்வளவுக்கும் காரணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பேசி முடிச்சிருக்கிறாரு. இது உடைக்க முடியுமா உடைக்க முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருக்கிறவங்க யாரும் விலை போவார்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் ஒருவேளை மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய gk mani அவர்களும் சேலம் அருளை போன்றவர்கள் திமுகவை நோக்கி நகர்வார்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு நிற்கிது. இந்த விஷயம் இப்போதான் கிடைச்சிருக்கு ராவணாவுக்கு சொல்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த ஆப்ரேஷனுக்கு பின்னாடி வந்துட்டு மாப்பிள்ளையோட பேர் வந்து அடிப்படுது. குறிப்பாக யாரோ பின் இருந்து அவர் இயக்குறார், நேரடியாக அதில் இல்லை, அவருக்கு ஏஜென்ட் ஒன்று இருக்குது. அந்த ஏஜென்ட் அன்பழகனாக இருக்கலாம், இல்லை வேற யாராவது இருக்கலாம். அவர்கள் மூலமாக அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி அதை வந்து ரெண்டாகவோ அல்லது சதைக்கிறதோ அப்படின்ற வேலையை வந்துட்டு மாப்பிள்ளை தரப்பு செய்வதாக ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
இதுக்கெல்லாம் விடை எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னாக்கா இவருடைய அந்த ஒற்றுமைன்றதுலேருந்து தான் கிடைக்கும். அது வந்து தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இவர்கள் எந்த கட்சியை நோக்கி நகர்கிறார்கள், அதனுடைய சாதக பாதகம் என்ன என்பதை பொறுத்து தான் இதனுடைய அடுத்த கட்டத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு பக்கம் ஏற்கனவே இருக்கிற குழப்பம், ரெண்டாவது Anbumani ramadoss அவர்கள் வெளியிட்ட அந்த தகவல் அன்பழகன் மூலமாக தான் எவ்வளோ காரணமும் நடந்துகிட்டு இருக்குன்னு. இந்த ஒரு பெரும் குழப்பத்துக்கு மத்தியில் திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய பரபரப்பான அரசியல் ஸ்டண்ட் ஒன்று நடக்குது. என்னன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி உங்களுக்கு தெரியும், அவர் போகிற இடம், அவர் போகிற சூழ்நிலை, அந்த பேச்சுவார்த்தை இதெல்லாம் வந்து எப்படி முடியும் அப்படின்றதுக்கு கடந்த காலத்தில் பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. கருணாநிதி சோர்ந்து விழுந்து போய் இனி ஆட்சி அதிகாரம் ஏதும் இல்லை என்ற அந்த காலகட்டத்தில் அவரும் துக்ளக் சோவும் உள்ள நுழைஞ்சு தான் தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதாவை வந்து பின்னுக்கு தள்ளிட்டு முழுக்க முழுக்க வந்து திமுக தான் நாட்டுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய அளவில் முகத்தை காட்டி கொண்டு வந்து கருணாநிதியை நாற்காலியில் உட்கார வச்சதுக்கு அடிப்படையாக வேலை செய்தவர்கள் துக்ளக் சோவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும். பிறகு நிறைய சம்பவங்களை பார்த்துருக்கலாம். அதே போல் திடீர்னு தைலாபுரம் தோட்டத்துக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி போகிறாரு. ஒரு மூன்று மணி நேரம், அதற்கும் மேலாக இருக்குன்னு நினைக்கிறேன், மூன்று மணி நேரம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. என்னன்னு செய்தியாளர்கள் கேட்டது, என்னுடைய நீண்டகால நண்பர், அந்த அடிப்படையில் நான் போய் பார்த்தேன், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. இவர் உள்ளே போன பிற்பாடு Anbumani ramadoss அவர்கள் அங்கிருந்து வெளியே வெளியேறிட்டாரு அப்படின்றத சொல்கிறாங்க. ஆக உள்ளுக்குள்ளாக ஒரு பெரிய பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கிறது. அது மேலிடத்தினுடைய உத்தரவின் பேரில் நடந்ததா? பாட்டாளி மக்கள் கட்சி இந்த குழப்பத்திலிருந்து விடுபட்டு வெளியில வந்துச்சுனாக்கா அது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணியில PMK இணையிறப்ப ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும் என்பதற்காக டெல்லி அனுப்பி வைத்த ஒரு விடயமா அப்படின்றதும் பார்க்குறோம். ஒரு உள்ள போயிட்டு மகனுக்கும் பிள்ளைக்குமான அந்த பேச்சுவார்த்தையில பேசி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தகவல்கள்லாம் பரிமாறி இருக்கிறாங்க. அது என்ன விஷயம்னா, கட்சி வந்து உங்க கட்டுப்பாட்டில் இருக்கும், செயல் தலைவராக அவர் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். கட்சி முடிவு முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுங்க, சில முடிவுகளை அவங்க எடுக்கட்டும் அப்படின்னு முக்கிய விஷயங்களை பேசி முடித்து தீர்த்திருப்பதாக முதல் கட்ட தகவல் இப்போதைக்கு கிடைச்சிருக்குது. இந்த தகவலோடு தான் இந்த செய்தியை நம்ம முடிக்கிறோம். ஏன்னா அது இறுதியாக கிடைச்ச அந்த தகவல். இன்னும் முழு விவரங்கள் இனிமேல் தான் விசாரித்து வெளியில் எடுக்கணும். இது கிட்டத்தட்ட வந்து திமுகவுக்கு எதிராக திமுக மாப்பிள்ளை மூலமாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு படுத்து படுத்திடணும், ஒரு பாடுபடுத்திடணும், அது முடிஞ்ச வரைக்கும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மத்தியில் gk mani அவர்கள் நேரடியாக துரைமுருகனை ச சந்தித்து சந்திப்பு ஒரு சமரச முயற்சி எடுக்க சொல்ல அவர் வந்து முடியாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து திமுகவில் சேர்ந்துருங்க அப்படின்னு சில பேர் திமுகவுக்கு இழுக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய, இந்த சூழ்நிலை அவசர சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் மருத்துவர் ramadoss வர சொல்லி இது நடந்ததா, அல்லது மேலிடமே நேரடியாக முடிவெடுத்து அல்லது ஆடிட்டர் குருமூர்த்தியை முடிவெடுத்து இதுக்கு மேலே இது வந்து சிக்கல் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக உள்ள நுழைஞ்சி பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா?
ஏன்னா இப்போ சோழியன் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்ல வராங்க. இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு லாபம் இல்லாத எந்த ஒரு செயலையும் ஆடிட்டர் குருமூர்த்தி செய்ய மாட்டார். அந்த கட்சி வளரணும், அதுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கணும், அதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கக்கூடியவர் தான் ஆடிட்டர் குருமூர்த்தி. அந்த அடிப்படையில் அவர் போய் சந்திச்சிருப்பதில் ஏதோ சில விஷயங்கள் உள்ள நடந்திருப்பதாக ஒரு சுமூக முடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கு பிறகு என்ன அப்படின்றது தெரிய வரும்னு சொல்ல வராங்க. இருந்தாலும் இது யாருமே எதிர்பார்க்கல. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்ராக்கில் டக்குன்னு ஆடிட்டர் குருமூர்த்தி பாமகவுக்குள்ளே வராரு. வழக்கமாக திமுக லாபிக்குள்ளே இருப்பார். கிச்சன் கேபினெட் போய் வேற ஒரு ரூட்டு பின்வாசல் வழியாக சொல்லக்கூடிய விடயங்கள்லாம் டெல்லிக்கு சொல்லி சில விஷயங்களை செய்வார். அதிமுகவுக்கு நேரடியாக அரசியலினுடைய இதில் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னோட திடீர்னு PMK பக்கம் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி வரணும் அப்படின்னா காரணம் தேர்தல் கூட்டணிக்காக வேண்டி ஒரு சலசலப்பு இல்லாமல் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு பாமக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது என்னுடைய நோக்கமாக இருக்கலாம் என்பது இப்போ முதல் கட்ட தகவல். இதனுடைய பின்னணியில வந்துட்டு மாப்பிள்ளை தரப்பு திமுக தரப்பு இருந்துக்கிட்டு இன்னொரு காய் நகரத்திலும் செய்திருக்கிறத நம்ம முன்கட்டத்தில் பேசியிருக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் விரிவான தகவல்களை நாளைக்கு போகிற போக்கில் இந்த பக்கம் இதில் தான் பஞ்சாயத்து, அதுக்குள்ளே எல்லா விவரங்களையும் விசாரித்து வச்சுக்கிட்டு உங்களோட நம்ம சந்திக்கிறோம். நம்ம நன்றி, வணக்கம்.